மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் வரைக்கும் வரைக்கும் கொஞ்சம் ஒரு டென்ஷன், ஒரு மன வருத்தத்தோடு தான் உட்காந்துருந்தேன். அந்த பையன் இந்த பணத்தை கொண்டாந்து கையில் கொடுத்த உடனே என் கை இப்படி பட்ட உடனே உடம்புல ஏதோ ஒரு வைப்ரேஷன் மாதிரி, ஏதோ ஒரு ஹாப்பி மாதிரி, அது எப்படின்னு தெரியல. இந்த பவன் பணத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குது, அது மாதிரி இந்த பணத்துக்கு ஒரு ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கையில் கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி வாங்கி மோந்து உள்ளுக்குள்ளே எடுத்துக்கணும். ஆமாம், இந்த பணம் வந்து அடுத்தவங்கள்ட்ட போயிடும், இந்த ஸ்மெல்லை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? பிடிச்சா என்ன செய்வீங்களா? நீங்களும் மோந்து மோந்து பாருங்க. Bye. Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? ஆரோக்கியமாக இருக்கீங்களா? செழிப்பாக இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? எல்லோரும் சந்தோஷமா இருப்பீங்க, செழிப்பாக இருப்பீங்க. கடவுள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். இது என்ன பண்ணி பணத்தையும் சாவியும் காட்டுறேன்னா, இப்போ எங்கள் ஃபஸ்ட் கடை இருக்க பார்த்தீங்களா, அவர் வந்து ஒன்றுலேருந்து அஞ்சு கடையை மூடிடுவார். இங்கே உள்ளவங்க எல்லாம் தான் இத்தனை ஏரியாவில் என் கடை மட்டும்தான் திறந்துருக்கும். அவர் இப்போ இந்த கையில் வந்து ஆறாயிரம் ரூபாய் பணமும் இந்த சாவியும் கொடுத்துருக்காரு. நீங்கள் நினைக்கலாம், என்னடா பவானி கையில் பவானி லைஃப் ஸ்டைலில் கையில் செழிப்பாக பணம் இருக்குன்னு. இந்த மாதிரி பணம்லாம் ஒரு காலம் என் கையில் க கட்டுக்கட்டாக நான் வாங்கினதும் உண்டு, செலவும் பண்ணதும் உண்டு. அந்த காலம்லாம் போச்சு. நீ நம்பிக்கை விடக்கூடாது, அந்த காலம் வரும். இப்போ நான் இந்த சாவியையும் இந்த பணத்தையும் ஏன் காட்டுறேன்னா, அவருக்கு எங்கள் மேலே எந்த அளவு நம்பிக்கை மரியாதை இருந்தால், பாபி பாபினா அண்ணி, இங்கே உள்ள பாபி, இப்போ ஒரு நம்ம ஜாமான்காரங்க வருவாங்க, இந்த ஆறாயிரரூபா கொடுத்துட்டு இந்த சக்க கொஞ்சம் கடையை திறந்து நீங்கள் உள்ளே வந்து அவரை வச்சிட சொல்லுங்கள் ஜாமான் அப்படின்னு. நான் வந்து யார் பணமுமே பத்து ரூபா வாங்கவும் மாட்டேன், என் பணம் கொடுக்கவும் மாட்டேன். எனக்கு பணம் விஷயத்தில் ரொம்ப நான் கேராக இருப்பேன். அப்போ நான் கையில் டக்குன்னு பணத்தை வாங்கிட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் நம்ம எண்ணாமல் வாங்கிட்டோமோ, அவர் எவ்வளோ கொடுத்தாரு நம்ம கொடுக்கும் போத, இல்லை வாங்கினவங்க நூறுரூபா குறவாக இருந்தது, இரநூறுபா குறவாக இருந்தது, ஐநூறு நம்ம பேர் கட்டக்கூடாதுன்னு நான் திருப்பி நான் அவரை கூப்பிட்டேன். இதை எவ்வளோ இருக்குது எண்ணி காட்டுங்க. அவர் சிரிக்கிறார், என்ன நம்பிக்கை இல்லாமல், அப்படி இல்லை பணம் ரொம்ப மோசமானது அப்படின்னு சொன்னார். பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு கடை அந்த இருக்குல்ல, அந்த கடையில் தான் ஜாமான் வரும். இப்போ ஆறாயிரரூபா கொடுத்து சாவியும் கொடுத்து ஜாமான் வந்தாலும் இப்படி வெளியே போட்டு வைக்க வேண்டாம். சிலதான் குறைய ஜாமான் இருந்தால் நான் என் கடையில் வாங்கி வைப்பேன். அவர் வந்து இந்த சாப்பாடு plate, paper cup, paper plate வியாபாரம் பண்ணுறவர். அதனால் வந்து சிங்கிள் போட்டு தான் போட்டிருக்கேன் பாவி, கொஞ்சம் திறந்து வச்சுருங்கன்னு. நானும் சரி, நம்ம மேலே ஒருத்தவங்க நம்பிக்கையாக இருக்காங்களேன்னு நினைக்கும் போது நமக்கு பெருமையாக இருக்குது. நான் அந்த அந்த பையன்கிட்ட வந்து எண்ணி வாங்கின ஆறாயிரம் ரூபாய் இருந்து இப்போ நானுமே அந்த பையன் அந்த யார் எது ஜாமான் எடுத்துகிட்டு வராரோ அவர்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து எண்ணி கையில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கூட நின்று கடையை பூட்டிட்டு வரணும். அவங்க என் மேலே இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்காங்க, பெருமையாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து யார் மேலேயும் நம்பிக்கை வர மாட்டேங்குது, ஒரு பயம் மாதிரி.
அது பண விஷயத்தில் என் வீட்டுக்காரர் சொல்லுவேன், நீ யார்கிட்டயும் பணம் வாங்குறியா எண்ணி வாங்கு, நீ கொடுக்குறியா எண்ணி கொடு. அவருக்கு அந்த பழக்கமே இல்லை. நீங்களுமே அதே மாதிரி யார்கிட்டையும் தாயா பிள்ளையா இருந்தாலும் வாய் வயிறு வேறன்னு சொல்லுவாங்க. அதனால் பணம் கொடுக்கும் போதே வாங்கும் போதே எண்ணி வாங்கணும். ஒருத்தவங்க நம்மகிட்ட இப்போ கடைச்சாவியை கொடுத்துருக்காங்க, நம்பிக்கையோடு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் அவர் ரொம்ப நம்புறாரு. இப்போ இந்த ஜாமான் வைக்கிறவங்க ஒரு மூடையை குறைச்சி வச்சுட்டு போயிட்டாங்கன்னா அப்போ என்ன ஆகும்? ஐயோ இந்த இவங்கள்ட்ட நான் பக்கத்தில் சாவி கொடுத்துட்டு போனேனே அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு போனார். பிளேட்டில் வந்து ஏ ஏழு மூடை இருக்கும், அந்த மாதிரி கப்பில் வந்து சம்திங் எத்தனையோ பாக்ஸ் சொன்னார். அதை நான் அவர்கிட்ட கேட்டுக்கணும் அந்த நேரத்தில். அதில் குறைஞ்சிரும் குறைஞ்சிட கூட்டிடக்கூடாது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பயம்தான். நீங்கள் இதை மாதிரி நம்பி யாராவது உங்கள் பக்கத்து கடையில் சாவி பணம்லாம் கொடுப்பீங்களா? ஆனால் நான் இது வரைக்கும் யார்கிட்ட இந்த பணம் கொடுத்ததும் இல்லை, அவங்கள்ட்ட கொடுத்துருங்க இவங்கள்ட்ட கொடுத்துருங்கன்னு. ஆனால் பணம் ரொம்ப மோசமானது, அதனால தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது என் பணம் இல்லை, இந்த லட்சுமி தாயி அந்த பையன் என்கிட்ட கொடுக்க, நான் இப்போ இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்க, லட்சுமி தாய் வந்து ஒரு இடத்துல பூட்டி வைக்க முடியாது. ஆனால் சிலவங்க பூட்டி பூட்டி வச்சுருக்காங்கன்னா பேங்க் நம்பர் கணக்கில் இதை வந்து யாராலையும் அடக்க முடியாது. இவ வந்து இல்லைனாலும் கஷ்டம், இருந்தாலும் கஷ்டம். இவ ரெக்கை கட்டி பறந்துக்கிட்டே இருப்பாள். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இது ஏன் பணம் என்னால் இல்லைனாலும் என் கை நிறைய ஆறாயிரம் இருக்குன்னு நினைக்கும் போது மகாலட்சுமி தாய் இன்றைக்கி என்கிட்ட கொஞ்ச நேரம் வந்துட்டு போன்னு வந்திருக்காளே, அது சந்தோஷத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். சரிங்களா? பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ம வாழ்க்கையில் நம்பிக்கை ரொம்ப பெருசு. நம்ம அந்த நம்பிக்கையை என்றைக்குமே உடைக்காமல் பார்த்துக்கலாம். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். பாய், டாட்டா, லவ் you. நீங்களும் டச் பண்ணுங்கள், டச் பண்ணுங்கள். அடா நீங்களாம் கோடீஸ்வரம்ப்பா. ஆமாம், கோடீஸ்வரன் நம்ம சொல்லிக்கணும். ஒரு படத்தில் அவர் பேர்லாம் சொல்ல தெரியல, ஒரு காமெடி, நான் அம்பானி ஆவேன், நான் அம்பானி ஆவேன், நான் அம்பானி ஆவேன்னு சொன்ன மாதிரி நான் வந்து பணக்காரி, நான் வந்து பணக்காரி, நான் வந்து பணக்காரின்னு இந்த பணத்தை உள்ள காட்டிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், லவ் you. நான் மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நேரம் வரைக்கும் வரைக்கும் கொஞ்சம் ஒரு டென்ஷன், ஒரு மன வருத்தத்தோடு தான் உட்காந்துருந்தேன். அந்த பையன் இந்த பணத்தை கொண்டாந்து கையில் கொடுத்த உடனே என் கை இப்படி பட்ட உடனே உடம்புல ஏதோ ஒரு வைப்ரேஷன் மாதிரி, ஏதோ ஒரு ஹாப்பி மாதிரி, அது எப்படின்னு தெரியல. இந்த பவன் பணத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குது, அது மாதிரி இந்த பணத்துக்கு ஒரு ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கையில் கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி வாங்கி மோந்து உள்ளுக்குள்ளே எடுத்துக்கணும். ஆமாம், இந்த பணம் வந்து அடுத்தவங்கள்ட்ட போயிடும், இந்த ஸ்மெல்லை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? பிடிச்சா என்ன செய்வீங்களா? நீங்களும் மோந்து மோந்து பாருங்கள். பாய்.